ஒரு இளம் வயதுல இவ்வளவு தூரம் வந்து இன்னொரு கட்சி கூட கூட்டணி வச்சு ஒரு பாரம்பரியம் கட்சியா இரண்டு கட்சிகள் இணைந்து இவ்வளோ பெரிய ஒரு டஃப் ஃபைட் கொடுத்த vijayaprabhakaran வந்து எப்பயோ வென்றுட்டாரு. அவர் வெற்றி பெற்றதா தான் நாமெல்லாம் கருதணும். ஆனாலும் கூட இவரோட வெற்றியில வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப மக்கள் மத்தியில எப்படிப்பட்ட ஒரு விரக்தி நடந்துருது அப்படின்னா, ஒரு கட்சி தலைவர் மறைஞ்சிடுறாரு, அவரை வந்து நாளை காலையில புதைக்க போறாங்க, இல்ல இந்த இடத்துல புதைக்க கூடாது, இன்னொரு இடம் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி உடனடியாக இரவு 2 மணிக்கு 3 மணிக்கு போய் உடனடியாக போராடி உடனடியாக அவசர வழக்கா விசாரிக்கணும்னு சொல்லி தீர்ப்பு பெற்று அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இறுதி சடங்கு நடக்குது. இன்னொரு கட்சி தலைவர் வந்து பதவி ஏற்றுறக்கூடாது, அவங்கள வந்து உடனடியாக வந்து அவங்க வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி நாலே நாள்ல அம்மையார் சசிகலா வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்ப இப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாம் உடனடியாக நடக்கும்போது ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கட்சியின் சார்பாக ஒரு வேட்பாளராக நின்று அந்த இடத்துல என்னுடைய வெற்றி பறிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு வந்து எனக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், நீதிமன்றத்தை அணுகிறாரு. நல்லா பாருங்க, ஒருத்தர் ஜெயிச்சு வந்துடுறாரு, அவர் எம்பி ஆயிடுறாரு, எம்எல்ஏ ஆயிடுறாரு அப்படின்னா 5 வருஷம் தான் அதிகபட்சம். ஆனா இந்த இவர் வழக்கை உடனடியாக தொடுக்கிறாரு. வழக்கை தொடுத்து ஒரு மாசத்துல உன் வெற்றி செல்லும் செல்லாது சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்ல. இப்போ இவர் 5வது வருஷத்துல வந்து vijayaprabhakaranட்ட வந்து உங்க வெற்றி பறிக்கப்பட்டது, அது உண்மைதான், அதனால உங்க வெற்றி செல்லும் அப்படின்னு சொன்னா மீண்டும் vijayaprabhakaranக்கு எம்பி பதவி கொடுக்கப்படுமா?